Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலுடைய வைகாசி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றுதான் மதுரை கூடலழகர் பெருமாள் கோவில். இந்த ஆலயத்தில் வைகாசி திருவிழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. 2025ஆம் ஆண்டு வைகாசி திருவிழா வரும் ஜூன் 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஜூன் 14ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஜூன் 2 கொடியேற்றத்துடன் வைகாசி திருவிழா ஆரம்பமாகிறது. தினந்தோறும் பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஜூன் 2ஆம் தேதி இரவு பெருமாள் அன்ன வாகனத்தில் எழுந்தருள்கிறார். அதனை அடுத்து ஜூன் 3ஆம் தேதி, அதாவது இரண்டாம் நாள் திருவிழாவில் சிம்ம வாகனத்திலும், ஜூன் 4ஆம் தேதி மூன்றாம் நாள் திருவிழாவில் அனுமான் வாகனத்திலும், ஜூன் 5ஆம் தேதி நான்காம் நாள் திருவிழாவில் கருட வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஜூன் 6ஆம் தேதி, அதாவது ஐந்தாம் நாள் திருவிழாவில் சேஷ வாகனத்தில் காட்சியளிக்க உள்ளார். ஜூன் 7ஆம் தேதி ஆறாம் நாள் திருவிழாவில் யானை வாகனத்தில், ஜூன் 8ஆம் தேதி ஏழாம் நாள் திருவிழாவில் மஞ்சள் நீராட்டு உற்சவம் மற்றும் பூ சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற உள்ளது. ஜூன் 9ஆம் தேதி எட்டாம் நாள் திருவிழாவில் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்க உள்ளார். ஜூன் 10ஆம் தேதி ஒன்பதாம் நாள் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்றைய தினம் இரவு கொடியிறக்கம் நடைபெறும். ஜூன் 11ஆம் தேதி 10ஆம் நாள் திருவிழாவில் சப்தவர்ண சப்பரத்திலும், ஜூன் 12ஆம் தேதி 11ஆம் நாள் திருவிழாவில் காலை தீர்த்தவாரி உற்சவம் முடிந்து கோவிலில் இருந்து சுவாமி தங்க குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி வைகை ஆற்றங்கரையில் ராமராயர் மண்டபத்தில் எழுந்தருள உள்ளார். அன்று இரவு அங்கு தசாவதார நிகழ்வு நடைபெற உள்ளது. ஜூன் 13ஆம் தேதி காலை மீண்டும் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி கோவிலுக்குள் திரும்ப உள்ளார். ஜூன் 14ஆம் தேதி உற்சவ சாந்தி பூஜை மற்றும் விடையாற்றி உற்சவத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.